வேண்டும் என்ற எண்ணத்திலே மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் இருக்கிறார்கள். சட்டமன்ற சட்டமன்றத்தில் மக்களை பற்றி சிந்தித்து தொலைநோக்கு சிந்தனையுடன் பல நல்ல தீர்மானங்களை நிறைவேற்றி பல திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்களை செயல்படுத்த முதலமைச்சராக மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் என்றே கருதப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் இன்று வரை பதினைந்து தேர்தல்களை நாம் சந்தித்திருக்கின்றோம். இது பதினாறாவது நாடாளுமன்ற தேர்தல். இந்தியாவில் இருக்கின்ற நூற்றி இருபது கோடி மக்களின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கப் போகின்ற தேர்தல். பயணித்திருக்கிறார்கள். ஒன்பது ஆண்டு காலம் தமிழகத்தை அவர்கள் வஞ்சித்திருக்கிறார்கள். எந்த திட்டத்தையும் அவர்கள் தமிழுக்காக, தமிழனுக்காக, தமிழ் மக்களுக்காக அவர் எந்த ஒரு தியாகமும் செய்ய அவர்கள் மக்களுக்காக பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். இயக்கத்தின் தலைவர் ஒரு முறையாவது தமிழகத்தில் உள்ள பிரச்சனையை எடுத்துக்கொண்டு டெல்லி சென்றிருக்கிறார் என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் டெல்லிக்கு சென்றது அதிக அமைச்சர்கள் பதவி பெற வேண்டும் என்பதற்காக சென்றிருக்கிறார். மற்றொரு முறை கனிமொழி மேலவை உறுப்பினர் ஆக வேண்டும் எண்ணத்திலே காங்கிரசிடம் முறையிட சென்றிருக்கிறார். ஆக தமிழக மக்களுக்காக தமிழகத்தை முன்னேற்ற வேண்டும், முதன்மை மாநிலமாக உருவாக்கிவிட வேண்டும், புதிய திட்டங்களை வகுத்து அதை செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் பயணிக்கவில்லை. கேட்டால் நாங்கள் சேது சமுத்திரம் திட்டத்தை தரவில்லையா என்று கேட்பார்கள். சேது சமுத்திரம் திட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் தோழர்களே. அந்த கடற்பகுதியிலே மணலை அள்ளும் போது அந்த மணல் மீண்டும் சரிந்து கடலை மீண்டும் கலந்துவிடும். ஆக மணலை தோண்ட தோண்ட அவர்களுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கும். அந்த திட்டத்தை தான் அவர்கள் இங்கு கொண்டு வர வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறார்கள். அதேபோல் எந்த ஒரு திட்டமும் தமிழக மக்களுக்காக தொலைநோக்கு சிந்தனையுடன் எந்த திட்டத்தையும் அவர் வகுக்கவில்லை. மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர்கள் நேற்றைய தினம் திருநெல்வேலியிலே பேசும்போது மின்வெட்டு இருக்கிறது, மின்வெட்டு இருக்கிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மின்வெட்டு இல்லாமல் மின்மிகை மாநிலமாக தான் தமிழகம் இருந்து வருகிறது என்று உண்மையை எடுத்துரைத்தார்கள். கடந்த மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி ஏழாயிரம் கோடி யூனிட் உற்பத்தி செய்திருக்கிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய சாதனை. பன்னெண்டாயிரத்தி நானூத்தி பதினாலு மெகாவாட் அன்று மின் உற்பத்தி நடந்திருக்கின்றால் மின்மிகை மாநிலமாகத்தான் தமிழகம் இருந்து வருகிறது.
கடந்த சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது மூவாயிரம் மெகாவாட் பற்றாக்குறையாக தான் விட்டுவிட்டு சென்றார் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தெல்ல தெளிவாக மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். அனைவரின் தேவைகள் அதிகரிக்கிறது, மக்கள் தொகை அதிகரிக்கிறது, தொழிற்சாலைகள் உருவாக்க வேண்டும். அதிக தொழிற்சாலைகள் உள்ள இங்கு அமைச்சர் இருக்கிறார்கள். இந்தியாவிலே அதிக தொழிற்சாலை உருவாக்கி முதலிடத்தில் இருப்பது தமிழகம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆக தொழிற்சாலை அதிகமாக இருக்கும் போது, மக்கள் ஜனத்தொகை பெருகிக் கொண்டிருக்கும் போது, பல மாநிலங்களிலிருந்து மக்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும் போது மின் தேவை அதிகரிக்கிறது. தொலைநோக்கு சிந்தனை இருந்திருந்தால் மின் உற்பத்தியை அவர்கள் பெருக்கி இருக்க வேண்டும். அதை செய்யவில்லை. இவன் கூடங்குளம் கூட அங்கு ஒரு சதி திட்டம், மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் சொன்னது உண்மை. ஒரு சதி திட்டம் தீட்டி தேர்தலை சந்திக்கும் போது மின்தட்டு வந்தால் மக்கள் மின்தட்டு இருக்கிறது என்று சொல்லிவிடுவார்கள் என்ற அடிப்படையிலே தேர்தலை சந்திப்பதற்காக தமிழகத்தை வஞ்சித்திருக்கிறார்கள். ஆக உணர்ந்து தமிழக மக்களாகிய நீங்கள் இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல், பொருளாதார வீழ்ச்சி அடைந்திருக்கின்றோம். உண்மையான பொருளாதாரம் என்றால் அங்கு பொருளாதார வளர்ச்சி இருக்க வேண்டும். ஏழைகளே இல்லாத நாடுதான் உண்மையான ஜனநாயக நாடு. ஏழைகளே இல்லாத நாடாக உருவாக்க வேண்டும் என்றால் பல சீரிய திட்டங்களை தீட்ட வேண்டும். வருங்காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். வருங்காலத்தை பற்றி சிந்திக்கின்ற ஒரு முதலமைச்சர் தான் மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தமிழகத்தில் பல கூட்டணிகள் உருவாகி இருக்கிறது. அந்த கூட்டணிகளை பற்றி உங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் மிகுந்த ஒரு கட்சி. தமிழினத்துக்காக தமிழனுக்காக எதுவும் செய்யவில்லை. பதினேழு ஆண்டு காலம் பதவி சுகத்தை அனுபவித்திருக்கிறார்கள். ஒரே ஒரு கேள்வி கேட்கின்றேன். மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் தேர்தல் அறிக்கையிலே தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்க பதினேழு வருஷம் இருந்தீங்களே, ஒன்பது ஆண்டுகள். இப்ப அதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதாவில் இருக்கும்போது, கட்சியில் இருக்கும்போது பதினேழு ஆண்டுகள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வரவில்லை. தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யவில்லை, எந்த திட்டத்தையும் வகுக்கவில்லை. காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்த்தார்களா? முல்லை பெரியார் பிரச்சனை தீர்த்தார்களா? கிருஷ்ணா பிரச்சனை தீர்த்தார்களா? தீர்க்கவில்லை. ஆனால் அவர்கள் பதவியில் இருந்தார்கள். ஆக பதவியில இருந்து மத்தியிலே ஆட்சி பொறுப்பில் இருந்து கூட தமிழகத்தை வஞ்சித்த ஒரு கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. உங்களை சந்திக்க வருவார்கள், பேசுவாங்க. புலியை எலி என்றும் எலியை புலியை பூனை என்றும் சொல்லிக்கொண்டு உங்களை ஏமாற்ற வருவார்கள். சகோதரர்களை ஏமாந்து விடாதீர்கள். மற்றும் ஒரு கூட்டணி, அங்கு ஒரு கூட்டணி, தேமுதிக தலைவர், பாமக தலைவர், மதிமுக தலைவர்களும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. எந்த ஒரு கொள்கையும் கிடையாது. ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒவ்வொரு கொள்கைகள், மாறுபட்ட கொள்கை உள்ளவர்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். எப்படி அந்த கூட்டணி உறுதியாக இருக்க முடியும்? எப்படி மக்களை அவர்கள் சந்திக்க போகிறார்கள்? ஏதோ ஒரு அலை வீசுகிறது, அந்த அலையிலே நாமும் வெற்றி பெற்று விடலாம். வெற்றி பெற்று விட்டால் சுயநலமாக சிந்திப்பவர்களாயிற்றே. அங்கு ராமதாசன் மைந்தன் அன்புமணி ராமதாஸ் அமைச்சராகி விடலாம். இவருடைய மைந்தர் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மைந்தர் சுதீஷ் அவர்கள் அமைச்சராகலாம் என்ற எண்ணத்திலே பயணித்துக் கொண்டு இந்த தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சந்தர்ப்பவாத சூழ்நிலையிலே சந்தர்ப்பவாதிகளாக ஆப்பர்ச்சுனிஸ்டிக் பாலிடிக்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்களே, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏதோ ஒரு அலை வீசுகிறது, ஒரே ஒரு அலைதான். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கின்ற தேர்தல் பிரச்சாரத்திலே ஒரே ஒரு அலை வீசிக் கொண்டிருக்கிறது. அது மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் அவர்கள் அலை. ஆக தமிழகத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்கிட, மத்தியில் இருக்கிற ஆட்சி அதிகாரங்களை மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க உறுதியான ஒரு தலைவி வேண்டும். அதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சி தலைவி அவர்கள். பலரும் கேட்டார்கள், மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவி எப்படி பிரதமராக முடியும் என்று. ஒரே ஒரு எம்பியா இருந்த சந்திரசேகர் கூட பிரதம மந்திரி ஆகியிருக்கிறார். ஐந்து எம்பி இருந்தவர்கள் பிரதம மந்திரி ஆகியிருக்கிறார்கள். நாற்பதும் இருக்கும்போது நிச்சயமாக இவர்தான் பிரதம மந்திரியாக முடியும். எதற்காக சொல்கிறேன் என்றால், அனைவரும் ஆண்டு விட்டார்கள். தமிழ் மண்ணிலிருந்து மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர்கள் பிரதமராகினால் அது நமக்கு பெருமை. அது முடியாது முடியாது சொல்கிறேன் சொல்லிக் கொள்கிறேன். நிச்சயமாக நாற்பதும் நமதே என்ற இலக்கை மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவி அடையத்தான் போகிறார்கள். நாளை பிரதமராக வரத்தான் போகிறார்கள். எதற்காக சொல்கிறேன் என்றால், மத்தியிலே ஆட்சி புரிவதற்கும் தமிழகத்தை வழிநடத்துவதற்கும் உறுதியான நேர்த்தியான ஆற்றல் மிகுந்த ஒரு தலைவர் வேண்டும். அந்த தலைவிதான் மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவி என்று சொல்லி நாற்பது இடங்களிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்றால்தான் உரத்த குரலிலே ஒருமித்த குரலிலே மத்தியில் இருக்கிற ஆட்சி அதிகாரங்களை நாம் பெற முடியும். தமிழகம் முதன்மை மாநிலமாக உருவாகும், இந்தியா ஒரு வல்லரசு நாடாக உருவாகும் என்று சொல்லி நாற்பது இடங்களில் வெற்றி பெற வேண்டும். சகோதரர்களே, இது உங்களுக்கான வாக்கு அல்ல. வருங்கால நமது சமுதாயம், வருங்கால இளைய தலைமுறை பொருளாதார அடிப்படையிலும் வாழ்வாதார அடிப்படையில் உயர வேண்டும் என்றால் நாம் அளிக்கின்ற வாக்கு மிக மிக முக்கியம். அந்த ஒரு நிமிடம் மிக மிக முக்கியம். அந்த ஒரு நிமிடம் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு அடி ஓடி விடலாம். அந்த ஒரு நிமிடத்தில் அறுநூறு அடி நடந்து விடலாம். அந்த ஒரு நிமிடத்தில் நூத்தி ஐம்பது வார்த்தைகள் பேசி விடலாம். அந்த ஒரு நிமிடத்தில் முப்பத்தைந்தாயிரம் கனஅடி நீர் கடலிலே கலந்து விடலாம். அதே ஒரு நிமிடத்தில் நாற்பது இடங்களிலும் இரட்டை இலை சின்னத்தை வாக்களித்தீர்கள் என்றால் நாற்பதும் நமதே, நாளையும் நமதே என்ற இலக்கை நாம் அடைந்து விடலாம். சிரம் தாழ்த்தி வேண்டி விடைபெறுகின்றேன். சரத்குமார் வந்தாரு, பார்த்தோம், சினிமால பார்த்த மாதிரி அதே மாதிரி இருந்தாரு, சிரிச்சாரு, கன்னத்துல குழி விழுந்துச்சு. இதெல்லாம் முக்கியம் கிடையாது. அதெல்லாம் சினிமால வந்திருப்பது உங்களை சிந்திக்க வைப்பதற்காக. தமிழக முதன்மை மாநிலமாக உருவாக வேண்டும், மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் சொல்லி இரட்டை இலை சின்னத்தை வாக்களித்த அன்பு சகோதரர் சுந்தரவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருச்செங்கோடு நகர தலைவர் பொன் சரஸ்வதி அவர்கள் சார்பாக சமத்துவ தலைவர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம். நாளை சரித்திரம் சொல்லும்.
மடமையடா.